ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகி சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை சம்பந்தப்பட்ட பல அனுபவங்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அனுபவ இது யார் நமக்கு சொல்லியிருக்கா அப்படின்னா எழுத்தாளர் பரணிதரன். எழுத்தாளர் பரணிதரன் எத்தனை பேருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கலாம். ஒரு 50 வயசு கிராஸ் பண்ணவளுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஆனந்தவிகடன் இருந்தார். ஸ்ரீதரங்கிற பேரில் கார்ட்டூன் போடுவார், மெரீனாங்கிற பேரில் நாடகங்கள் எழுதுவார், பரணிதரன்கிற பேரில் ஆன்மீக கட்டுரைகள்லாம் நிறைய எழுதுவார். மகாபெரியவாளுக்கும் மகாபெரியவாளோட பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைச்ச பத்திரிகையாளர் பரணிதரன். ரா கணபதி பெரிய வாய்ப்பு அவருக்கு. அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இதயம் பேசுகிறது மணியன், சா விஸ்வநாதன் என்கிற சாவி, இந்த பத்திரிகையாளர்கள்லாம் மகாபெரிவாளோட அனுகிரகம் கிடைச்சி Periyava ளை பற்றி அப்பப்போ ஏதான கட்டுரைகள் எழுதுவார். இன்னைக்கு Periyava தொடர்பான பல அனுபவங்கள் நமக்கு கிடைக்கிறது, பழைய அனுபவங்கள் நமக்கு படிக்க கிடைக்கிறது, பேச கிடைக்கிறது அப்படின்னா அதற்கு காரணம் நிச்சயமாக பரணிதரனும் ரா கணபதியும் தான் சொல்ல முடியும். ரா கணபதி அண்ணாவோட உழைப்பு, அவ எழுத்துக்கள்லாம் தனி, அதெல்லாம் பெரியவரோட பரிபூர்ணமான அனுகிரகத்தோட வந்த விஷயங்கள் அதெல்லாம். இப்போ பரணிதரனுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, Periyava வந்து ஸ்கூலில் படிச்சிருக்கார். எங்கே? திண்டிவனத்தில். Periyava ஓட அப்பா சுப்பிரமணிய சாஸ்திரிகள் இருக்கார் இல்லையா, அவர் ஸ்கூலில் இன்ஸ்பெக்டராக இருந்தார், கவர்மெண்ட் ஸ்கூலில். அவருக்கு என்ன ஆகும், அப்பப்போ டிரான்ஸ்ஃபர் கிடைச்சுட்டே இருக்கும். Periyava ஒரு ஊரில் இல்லை, பல ஊர்கள் மாறி இருக்கார். பல ஊர்களில் Periyava படிச்சிருக்கார். அங்கே படிக்கிறது எப்படின்னா, அவள் அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் அங்கே ஸ்கூலில் கிடைக்கும், அந்த ஸ்கூலில் பையனை சேர்த்து விட்டுருவார். இவருக்கு என்ன ஆசை பரணீதரனுக்கு அப்படின்னா, இப்போ நம்மளே எடுத்துக்குமே, இப்போ நமக்கெல்லாம் நம்ம படித்த ஸ்கூல் இருக்குது பற்றில, ஒரு 40 வயசானாலே நம்ம படித்த ஸ்கூலுக்கு போகிறோம், அந்த ஸ்கூலில் பார்க்குறோம், அந்த கட்டடத்தை பார்க்குறோன்னா அது பக்கத்தில் இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம் ஸ்கூல் போர்டுக்கு பக்கத்தில். அங்கே இருந்த வாத்தியார்கள்லாம் அநேகமாக இப்போ இருக்க மாட்டான். 50 வயசு நம்ம தண்டையாச்சுன்னா வாத்தியார்லாம் 70-80 வயசு ஆகிருக்கும், அதெல்லாம் இருக்க மாட்டான். பட் நம்ம கூட படித்த சில பேர் அந்த ஊரில் இருக்கலாம், இந்த ஊரில் இருக்கலாம். அந்த வகையில் நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் ஒரு மெமரி ரீகால் தான். அதெல்லாம் நமக்கே இவ்வளோ இருக்குன்னா, இவருக்கு என்ன ஆசை பரணிதனுக்கு, Periyava படித்த ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு Periyava அங்கே படித்ததற்கு உண்டான அத்தாட்சி இதான சம் ரெக்கார்ட்ஸ் கிடைச்சதுன்னா Periyava ள்கிட்ட காமிக்கலாம், சந்தோஷப்படுவார் அப்படின்னு அவர் திண்டிவனத்தை தேர்ந்தெடுக்கிறார். திண்டிவன ஸ்கூலில் Periyava 1904 செகண்ட் ஃபார்ம் படிச்சிருக்கார். இப்போ நம்ம 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் சொல்கிற மாதிரி இப்போ first form, second form, third form வெள்ளைக்காரன் காலத்தில் இப்படி தான் இருந்தது. அந்த ஸ்கூலுக்கு போய் நம்ம பார்க்கலாமே அப்படின்னு அவர் மனசில் தோணி, ஆன் his own interest, அவருக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட், அந்த ஸ்கூலுக்கு போகிறார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு தாட் பாருங்க. சில பேர்லாம் அந்த ஒரு கல்யாணம் ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லோரும் என்ன தருவோம், ஒரு கிஃப்ட் என்ன, ஒரு குக்கரு, ஒரு ஃப்ளாஸ்க்கு, ஒரு கொத்தோளுக்கு, இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருப்பார். சில பேர் வந்து வித்தியாசமாக கொடுப்பார். வித்தியாசமாக அது எப்படி தோணணும். என்னோட நான் மிகவும் மதிக்கக்கூடிய அன்பர் ஸ்ரீனிவாசன் இபியில் இருக்கார். இபியில் ரிட்டையர்டு, இப்போ அவருக்கு 70+ அவர். என்னோடய வெல்விஷர், என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், என்னோட ரொம்ப க்ளோஸ் ஒரு குடும்பமே.
அவர் வந்து எனக்கு என்னோடய 60th சமீபத்தில் நடந்தது முன்னாடி அட்வான்ஸாக இப்போ அவர் ஊரில் இருப்போமோ மாட்டோமோன்னு ஒரு சின்ன ஒரு டைலமா இருந்தது. இப்போ கபாலீஸ்வரர் கோயிலில் ப்ரோக்ராம் நடக்கிற அன்றைக்கி ஒரு நாள் கொண்டு பேப்பரில் சுற்றி ஒன்று கொடுத்தார். ரொம்ப மெல்லிசாக ஏதோ இருந்தது. ஆற்றுக்கு வந்து பிரித்து பார்த்தா செந்தமிழ் கலாநிதி குருகீர்த்தி பிரச்சாரமணி p swaminathan ஆற்றுல வாசலில் அந்த ஸ்க்ரூ பண்ணுற ஒரு பித்தளை மெட்டல் போர்டு. இது நினச்சே பார்க்க முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் அதுக்கெல்லாம் வந்து ஒரு வேல்யூ கிடையாது. அது மாதிரி இவருக்கு என்ன ஆசை பரணிதனுக்கு அப்படின்னா, இதை கொண்டு போய் Periyava ட்ட காமிச்சா Periyava சந்தோஷப்படுவார். Periyava சம்பந்தப்பட்ட ஒரு ரெக்கார்ட்ஸ். Periyava நீங்கள் அந்த ஸ்கூலில் படிச்சீங்களே, திண்டிவனம் ஸ்கூலில், அதுக்கான ஒரு எவிடன்ஸ் இருக்குது Periyava, ஒரு ரெக்கார்ட் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா Periyava குழந்தைய மாறிடுவார். தான் சன்னியாசி ஒரு துறவினாலுமே இது போல் ஒரு விஷயத்தை கேட்கிறப்ப அவருடைய மனசு அப்படியே மாறி போயிடும் இல்லையா? அது வந்து ஒரு ஸ்கூலு, பிறந்த ஊர், நம்மளுடைய பழைய நண்பர்கள், இதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள். அது போல் ஒன்றை தேடலாம், இந்த ஸ்கூலில் இருக்கான்னு பார்க்கலான்ட்டு திண்டிவனம் ஸ்கூலுக்கு பரணிதரன் போகிறார். அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட விஷயத்தை சொல்கிறார். உங்கள் ஸ்கூலில் தான் இங்கே குருநாதன் நடமாடும் தெய்வம் mahaperiyava படிச்சிருக்கார். அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாமல் இருக்கும். ஆமாம், இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் பெரிய பாக்கியம். இன்றைக்கி பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஸ்போர்ட்ஸில் ஏதான ஒரு சாதனை, ஒரு ஸ்பேஸில் ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணுறார், ஒரு ஹெட்டு தலைமை பொசிஷனில் இருக்காருன்னா என்ன வரும்? அவர் வந்து படித்த ஸ்கூல் இந்த ஸ்கூல், அந்த சாதனை பேப்பரில் நியூஸாக வரும்போது இவர் இந்த ஸ்கூலில் படித்தார் அப்படின்பா. அந்த ஸ்கூலில் இன்றைக்கி என்ன பண்ணோம், எல்லாம் வந்து ஒரு கைத்தட்டி சாக்லேட் கொடுத்து எல்லாம் கொண்டாடுவாள். இன்றைக்கி பார்க்குறோம். அதுபோல் Periyava வை பார்க்கணும்னு ஆசை. இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.